நவம்பர் இருபத்தி ஏழு எங்களுடைய மாவீர துயிலும் இல்லங்கள் உணர்வு கோலம் பூண்டு அனைத்து பெற்றோர்களும் அந்த இடத்திலே கூடி தங்களுடைய பிள்ளைகளுடைய நினைவுகளை மீட்டுகின்ற அந்த பொழுதுக்கான ஒரு வாரமாக இந்த இருபத்தி ஓராம் நாளில் இருந்து இருபத்தி ஏழு பொதுச்சுடரை ஏற்றி வைத்த மகேந்திரம் ஐயாவுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு எங்களுடைய பெற்றோர்கள் சுடரேற்றி மலர் வணக்கம் செய்வார்கள். அன்பானவர்களே, இது ஒரு புனிதமான இடம். இங்கே புனிதர்கள் உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களது திருவுருவப்படத்தினூடாக அவர்களை நாங்கள் இங்கே ஒரு சேர நினைவு கூர்ந்து கொண்டிருக்கிறோம். எனவே அனைவரும் வரிசையில் சென்று உங்களது வணக்கங்களை செலுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
ரெண்டு பக்கத்துல உட்காந்து ரைட். ஆனா கொளுத்தினாக்கள் அப்படியே வந்தீங்கன்னா சரி, கொளுத்தினாக்கள் அப்படியே விட்டுட்டு வாங்க. அவைய கொளுத்தினாக்கள் ரைட், அந்தந்த இடங்களுக்கு போங்க.
கொளுத்தி பூ போட்டாங்க குருணைக்காக வெளியில வாங்க.
கொளுத்தி பூ போட்டாக்கள்
தெல்லிப்பழை சந்தி வர்த்தகர்கள், முச்சக்கர வண்டி சங்கத்தினர் மற்றும் இதர வாகன உரிமையாளர்கள் மற்றும் உள்ளூர் வெளியூர் உறவுகளின் உறுதுணையோடு இந்த நிகழ்வு, அதாவது மாவீரர்களுடைய பெற்றோர் மதிப்பளிப்பு நிகழ்வு சிறப்பாக தெல்லிப்பழை சந்தியிலே இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது.
போட்டுட்டீங்களா அம்மா? அம்மா பூ எதுவும் போடணுமா? போட்டுட்டீங்களா? போட்டா இருக்கா வெளியில இருக்கு. நீங்க உங்களுக்கு கதையில போய்
இப்போது உறவுகள் இங்கே
அம்மா போட்டுட்டீங்க, இதால வாங்கம்மா.
சுடரேற்றி வணக்கம் செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள்.
அம்மா அப்படியே வாங்க, இதால வாங்க அம்மா. விடுங்க, இதால வாங்க. அப்படியே கவனம், இதுல தாக்கப்பட்டு விடாம. சரி அண்ணா, குழந்தைங்க இதால வாங்க, இதால வாங்க.
இங்கே நமது உறவுகள் தீபமேற்றி மலர் வணக்கம் செய்கின்ற அதே வேளையில் இங்கே வருகை தந்திருக்கின்ற தமிழரசு கட்சியினுடைய தலைவர் சி வி கே சிவஞானம் ஐயா அவர்களும் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினரும் நாடாளுமன்ற குழு தலைவருமான சிவஞானம் ஸ்ரீதரன்.
ஏங்க போட்டோ எடுக்க கொஞ்சம் இங்கே வாங்க போட்டாக்க அப்படி ஓடுங்க, அப்படி ஓடுங்க. ஒண்ணுங்க
வச்சுறாங்க. இந்த இதெல்லாம் புதுசு வந்தான், இதெல்லாம் புதுசான வந்தது. இப்ப வந்து அதை வாங்கினா அப்புறம் வாங்கி அப்படியே வாங்க. குட்டியை நீங்க வாங்க, அப்படியே வாங்க.
நினைக்காதே.
அடிச்சது வேற இல்லை. சின்ன எனக்கு
தலைவர்க்கு துணையாக வேண்டும், தமிழ் ஈழம் மலர்ந்தாக
சுமித்ரா பசுபதி ஆகிய இரு மாவீரர்களுடைய தாயார். தொடர்ந்து மாவீரர் லட்சுமிகாந்தன் நினைவில் மதிப்பினை பெறுவதற்காக
உனக்கு இடைஞ்சல் இல்லையா?
லட்சுமிகாந்தன், சாந்தகுமார் ஆகிய இரு மாவீரர்கள் நினைவில்
கல்லறைகள் உங்களுக்காய்
வேணன் அவர்கள் அந்த மதிப்பினை பெற்றுக் கொள்வார்.
வீர விதைகளை முண்டியிட்டு வைத்தோம் வைத்தோம்.
இதுவரை மதிப்பினை பெறாத பெற்றோர்கள் தயவு கூர்ந்து எங்களை மன்னித்து இந்த பதிவிலே இடம்பெறாவிட்டால் இங்கே வருகை தந்து தொடர்பு கொண்டு இந்த மதிப்பினை பெற்றுக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இது மதிப்பு என்பதை விட இது வீரர்களுடைய ஒரு அடையாளப்படுத்தல், ஒரு உத்வேகம் அளித்தலாக அமைகிறது. எனவே இந்த நிகழ்விலே கலந்து சிறப்பான முறையிலே உணர்வூட்டி சென்ற எங்களுடைய தமிழரசு கட்சியினுடைய தலைவர் சி வி கே சிவஞானம் ஐயா அவர்களுக்கும், தமிழரசு கட்சியினுடைய யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினரும் நாடாளுமன்ற குழு தலைவருமான சிவஞானம் ஸ்ரீதரன் ஐயா அவர்களுக்கும், எமது வலிவடக்கு பிரதேச சபை சார்பில் இலங்கை தமிழரசு கட்சியின் காங்கேசன்துறை தொகுதி கிளையின் சார்பில் மற்றும் தெல்லிப்பழை சந்தி வர்த்தகர்கள், முச்சக்கர வண்டி சங்கம் மற்றும் இதர வாகன உரிமையாளர்கள் மற்றும் உள்ளூர் வெளியூர் உறவுகளின் அனுசரணையே இடம்பெற்ற இந்த நிகழ்வில் அனைவரின் சார்பிலும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
என்னடா உங்களை பழங்கியது பழகி தவறப்பட்டு போச்சு.
தொடர்ந்து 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 லெப்டினன்ட் செங்குட்டுவன் சார்பில் தர்ஷினி அவர்கள் அந்த மதிப்பினை நமது தவிசாளர்களிடமிருந்து பெற்றுக் கொள்வார்கள்.